ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 357வது ஸ்லோகம். இப்படி இருக்கு ஸ்லோகம். அதிகம் பதமாஸ்ருதோ அபி வேதாः பிரயதோ ரங்கதுரீண பாதுரக்ஷே அபிவாஞ்சதி சங்கமம் பராகைः அபிஜாதைः தவ தேவி நாபிஜாதः. அதிகம் பதம் ஆஸ்ருதோ அபி வேதாः பிரயதோ ரங்கதுரீண பாதரக்ஷே அபிவாஞ்சதி சங்கமம் பராகைः அபிஜாதைः தவ தேவி நாபிஜாதः. அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். ரங்கதுரீண பாதரக்ஷே தேவி, தேவின்னு சம்ஸ்கிருதத்தில் வடமொழியில் ரெண்டாவது வரியில் இருக்குது, தமிழில் நாலாவது வரி இருக்குது. அந்த தேவியோட அந்த ரங்கதுரீண பாதரக்ஷே, துரீணனா லீடர்னு அர்த்தம், ராஜான்னு அர்த்தம். ஸ்ரீரங்கராஜனின் பாதரக்ஷையே தேவியே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பாத தேவின்னு கூப்பிட்டாச்சு. இப்போ சொல்ல வர்றார் வேதாகா, வேதாகன்னா கிரியேட்டர்னு அர்த்தம். இந்த இடத்துல பிரம்மாவை சொல்கிறாருன்னு வச்சுக்கலாம். வேதாகா உற்பத்தி உண்டாக்குவன், படைக்கும் காரியத்தை செய்கின்றவன் வேதாகா. அந்த வேதாகனா இங்கே பிரம்மன். பத்மாஸ்ருதோ அபி, பெருமானது நாபிக்கமலத்தில் தான் அவதரித்தானோ. அவரது அவதரித்த போதும் அதிகம் கூடுதலாக பிரயத்தனம் செய்கிறான். என்னதுக்கோசரம் பிரயத்தனம் செய்கிறார்? அதாவது நாபிக்கமலத்தில் அது உயர்ந்த விஷயந்தான், இருந்தாலும் அவனுக்கு ஏதோ அதிருப்தி, இன்னும் சிறந்த குலத்தில் பிறக்கணும்னு ஆசை அவனுக்கு. அதுக்கான பிரயத்தனம் செய்கிறான். அதுக்காக தவ உமது பராகைகி அடிப்பொடியோடு, அதாவது பாதுகையில் இருக்கிற துகள்களோடு சங்கமம் தன்னை சம்பந்தப்படுத்தி கொண்டு அபிஜாதைகி இன்னும் உயர்ந்த குலத்தில் இன்னும் உயர்ந்த மரபில் பிறக்க அபிவாஞ்சதி ஆசைப்படுகிறான். யாரு? நாபிஜாதகா, பெருமான் நாபியில் அவதரித்த நான்முகன். இந்த வேதாகான்னு ஒரு தரம் பிரம்மாவை சொல்கிறார். அதுக்கப்புறம் நாபிஜாதாக என்று பெருமானுடைய நாபியில் பிறந்தவன் அவதரித்தவன் அப்படின்னு பிரம்மாவை ரெண்டு விதமாக அட்ரஸ் பண்ணுறார். இதில் ஒரு எக்ஸ்ப்ரெஷன், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது. இந்த அபிஜாத்தைஹி நாபிஜாத்தா அபிஜாத்தைஹி அப்படின்னு சேர்த்துண்டு நாபிஜாத்தா ந அபிஜாத்தா இன்னும் பிறவி இல்லாத அபிஜாத்தைஹி உயர்ந்த மரபில் பிறக்க ஆசைப்படுகிறான் அப்படின்னு ஒன்று அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சது? நாபிஜாத்தாக அப்படி நாபின்னா பெருமாளுடைய நாபி அப்படின்னு பிரிச்சுட்டா நாபி ஜாத்தகான்னு அர்த்தம் பண்ணிட்டா பெருமானுடைய நாபிக்கமலத்தில் பிறந்த பிரம்மன் வச்சிடும். ந அபிஜாதா மேற்கொண்டும் பிறவி எடுக்க போகிறதில்லை, அப்படி பிறவி எடுக்க தேவையில்லாத அபிஜாதைகி உயர்ந்த குலத்தில் பிறப்பதற்காக அவன் பாதுகையினுடைய பொடியை ஓடு சம்பந்தப்படுத்தி கொள்ளப்படுகிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் சொன்ன அர்த்தத்தில், முதல்ல சொன்ன அர்த்தத்தில் பிரம்மாவை ரெண்டு விதமாக சொல்கிறார். வேதாகா அப்படிங்கிற பதமும் பிரம்மாவை குறிக்கும். நாபிஜாதா நாபிக்கமலத்தில் பிறந்த பிரமன் அப்படின்னு அர்த்தம் இருக்கும். ஸ்லோகத்தை ஒரு தடவை படிக்கலாம்னு நினைக்கிறேன். கிளியர் ஆகிடுது மெசேஜ். இப்படி தான் இருக்குது. அதிகம் பதம் ஆஸ்ருதோ அபி வேதாக பிரியதோ பிரயதோ ரங்கதுரீண பாதரக்ஷே அபிவாஞ்சதி சங்கமம் பராகைஹ அபிஜாதைஹ தவ தேவி நாபிஜாதः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.